நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நாலாவது தொடர் பதிவு. நம்ம விதி எப்படி வருதுங்கிறத பார்த்தோம். நம்ம திருந்துறதுக்கு எப்படி வழிகள் இறைவன் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காருங்கிறதையும் பார்த்தோம். திருமுறைகளை நம்ம ஓதுனோம்னா நம்மளுடைய துன்பங்கள் குறையும். அதனால் தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா அதோடைய நமக்கு துன்பங்கள் குறைஞ்சு வினைகள் அகன்று நமக்கு இன்பம் பெருக்கும் அப்படிங்கிறத நம்ம கடந்த பதிவுகளில் நம்ம சிந்தித்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறது இந்த பாராயணம் நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஒரு முறையாக நம்ம பார்ப்போம். பாராயணம் அப்படின்ற சொல்லுக்கு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நாள்தோறும் விடாமல் ஓதணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுக்கு நமக்கு இசை கற்று இருக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை, இசை தெரிந்திருக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. இசை தெரிஞ்சவங்க இசையோடு பாடலாம், இசை தெரியாதவங்க இயன்ற அளவுக்கு சற்று இசைத்து பாராயணம் செஞ்சால் போதும், பயன் கண்டிப்பாக உண்டு. பாராயணம் செய்யும்போது சொற்கள் வெளிப்பட வேண்டும். அந்த சொற்களில் இருக்கிற ஒளி அலைகள் வலுவான மந்திர ஆற்றல்களை உடையன. அந்த ஆற்றல் நமக்கு ஒரு அரணாக அமையும். எனவே மிகவும் மெல்லிய குரலிலாவது பதிகங்களை வாய்விட்டு பாராயணம் செய்ய வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். இசை முக்கியம் இல்லைங்கிறது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கோழை மிடராக கவிக்கோளும் இளவாக இசைக்கூடும் வகையான ஏழை அடியார் அவர்கள் யாவை சொனச்சொல் மகிழும் ஈசன் அப்படின்னு ஞானசம்பந்தர் தன்னோட திருவாக்கில் நமக்கு சொல்லியிருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறலாம். பாராயணம் செய்யும்போது இந்த துன்பத்திலிருந்து என்னை விடுவித்து விடு அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டி உள்ளம் உருக உரைப்போட படனம் செய்யணும். அழுத்தமாக நம்பிக்கை இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வல்லதோர் இச்சையினால் வழிபாடு இவை பத்தும் வாய்க்க சொல்லுதல் கேட்டல் வல்லார் துன்பம் துடைப்பாரே அப்படின்னு ஞானசம்பந்தர் நமக்கு அருளி செஞ்சு சொல்லியிருக்கிறத நம்ம கவனிச்சோம்னா இந்த பதிகத்தில் எவ்வளோ உரைப்போடு படனம் செய்யணும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சொல்லுதல் கேட்டல் வல்லார் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத படிக்க தெரிந்தவர்கள் தாமே இந்த படிகத்தை பாராயணம் செய்யலாம். இசை தெரிஞ்சால் இசையோடு பாராயணம் செய்யலாம். இசை தெரியாட்டி இசை தெரியாமல் நம்ம இந்த பதிகங்களை பாராயணம் செய்யலாம். எழுத படிக்க தெரியாதவங்க பிறர் பாட செஞ்சு கேட்டு நம்ம அந்த பயனை பெறலாம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதைத்தான் இந்த கேட்டல் வல்லார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தமிழ் தெரியாதவங்களுக்கு நம்மளுடைய வேண்டியவர்களுக்காக நம்ம குறிப்பிட்ட பதிகத்தை பாராயணம் செஞ்சு அவருக்கு பயன் கிடைக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்டையும் கண்டிப்பாக நம்ம வேண்டிக்கலாம். காலையில் எழுந்த உடனே கடன்களை எல்லாம் முடித்து நமக்கு தெரிந்த அளவுக்கு சற்று இசைத்து பாடினா போதும். நாள்தோறும் இடைவிடாமல் ஓதி வரணும். ஓத தொடங்கிய சில நாட்கள்லேயே தெளிவு ஏற்படுறதை நம்ம உணர்வோம். மனதை ஒருமுகப்படுத்தி தொடர்ந்து விடாமல் முழு நம்பிக்கையுடன் பாராயணம் செஞ்சோம்னா கோரிய பயன்கள் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. நம்ம இந்த தொடர் பதிவில் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாதகத்தில் நம்மளுடைய பிறந்த தேதி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி 12 கட்டங்கள் போட்டிருப்பாங்க. நம்ம பிறந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி முதல் கட்டத்தில் லா அப்படிங்கிற எழுத்து எழுதியிருப்பாங்க. அந்த 12மே 12 பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லேன் போட்டிருக்கிற எழுத்து தான் முதல் பவம். அதிலிருந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது அப்படின்னு 12 பவங்கள் இருக்குது. இந்த 12 பவங்கள்லையும் ஒவ்வொரு பவத்துக்கும் ஒவ்வொரு பாவங்கள் இருக்குது. அந்த பாவங்களை நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் அவங்க சாஸ்திரத்தில் அவங்க சொல்கிறது. இப்போ இந்த ஒவ்வொரு பாவத்திற்கும் இந்த இந்த பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிற மாதிரி அந்த பலன்களை ஜோதிட சாஸ்திர அடிப்படையில் கருத்தில் கொண்டு நம்ம தொடர்ந்து எந்தெந்த குறைபாடுகள் நமக்கு இருக்கோ அந்தந்த பதிகங்களில் நம்ம தொடர்ந்து பாராயணம் செஞ்சோம்னா நமக்கு அந்த பாவங்கள்லேருந்து ஊழ்வினை குறையும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு நம்ம தொடர் இந்த பதிவுகளை நம்ம சிந்திப்போம். எல்லாரும் எல்லா திருமுறைகள் முழுதுமே ஒவ்வொரு சொல், புவனம், மந்திரம் முழுசுமே ஒவ்வொரு எழுத்துக்களுமே மந்திரங்கள் தான். ஆனால் முழுசாக திருமுறைகளில் உடனே பாராயணத்துக்கு வர்றது மக்களுக்கு ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரம்பத்தில் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஏற்றவாறு அந்தந்த பதிகத்தை பாடி அவங்க அதிலிருந்து அவங்களுக்கு துன்பங்கள் குறைஞ்சு இன்பங்கள் பெருக ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து முழுமையாக திருமுறைகள் அவங்களே தானாக வழிபாடுக்கு வருவாங்க அப்படிங்கிறத எண்ணி நம்ம இந்த தொடர் பதிவுகளை சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.